நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி விஜய் கிட்ட போய் பேசுகிறாங்க. விஜய் வந்து உருகி போயிடுறாரு. உருகி போனாலும் சரி கருகி போனாலும் சரி ஒரு அவர் கொட்டையும் நீ லாய்க்கு இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி ஒளிஞ்சிருந்து பார்க்கும் மர்மம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிருந்துன்னு பார்த்துன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி ரோஸ் கொடுக்குறாங்க. அதை விஜயும் வாங்கிறாரு. வாங்கிட்டு திருப்பி மல்லிக்கே தலையில் வச்சு விட்டுறாரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காதல், இதுக்கு பேர் தான் காதல் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ராஜேஸ்வரிக்கு வயிறு எஞ்சுன்னு இருக்குது. இதை இப்படியே விடக்கூடாது, இது அப்படியே நம்ம அப்படியே சும்மா தண்ணி ஊற்றி அவிச்சு விட்டுறணும். இதுக்கப்புறம் இது அப்படியே சும்மா பற்ற ஆரம்பிச்சிச்சுன்னா தகுதா தகுன்னு பற்றி எரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்மளால் அணைக்கவே முடியாது. இதை அப்படியே சும்மா லைட்டாக பத்துற மாதிரி அப்படியே லைட்டாக தண்ணியை ஊற்றி அனுப்பிச்சி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் இருக்காங்க. அடுத்தவன் அந்த சந்தோஷமாக இருந்தால் பிடிக்காத அந்த ராஜேஸ்வரிக்கு வயிறு தகுத தகுன்னு எரிண்டா. பின்னாடி ரஞ்சிதம் வந்து ஐயோ ஐயோ என் மாமா என் முன்னாடியே அவளுக்கு ரோஸ் கொடுக்குறாரே, போகிற போக்க பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்குள்ள எல்லாமே நடந்துரும் போலங்குது. அப்புறம் நான் சிங்கி அடிச்சுன்னு போக வேண்டியதான், அப்பயே நீ நான் விடவா போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ராஜேஸ்வரி. இல்லை நான் அப்பயும் விடமாட்டேன், எப்படி இருந்தாலும் என் மாமா அவ கூட சேர்ந்து குழந்தைய பெத்தனா என் மாமன் எனக்கு மட்டும்தான், அவளை எப்படியா நான் அடிச்சு விட்றேன். இதுதான்டா காதல், இதுக்கு பிறகுதான்டா காதல், இந்த மாதிரி ஒரு காதல் யாருக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட காதலுங்க. போனாலும் பரவாயில்ல, குழந்தை பெற்றாலும் பரவாயில்ல, எனக்கு தான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருக்காங்க. இதுதான் காதல்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு பெயர் என்னன்று நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிட்டு போங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் அடுத்த நாள் இவங்க எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக கிளம்ப போகிறாங்க. எங்கடா கிளம்ப போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோவிலுக்குங்க. கோவிலுக்கு போகிற போது அப்படியே சும்மா எல்லாரும் அப்படியே பக்திகரமாக ஒரு பக்கம் ட்ரெஸ் எல்லாம் பார்க்கணுமே, பக்தி ட்ரெஸ்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இவங்க வந்து அங்கே கெஸ்ட்டாக போகிறாங்க. அங்கே போயிட்டு இவங்க தான் அதை வந்து ஆரம்பித்து வைக்கிறதே அந்த திருவிழாவை. ஏன்னா அந்தளவுக்கு இவங்க பணக்காரங்க, கோடீஸ்வரங்க லிஸ்ட்டில் இருக்காங்களாம். அதனால் இவங்க தான் ஆரம்பித்து வைக்கிறது. அங்கே டொனேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 லிஸ்ட்டில் இருக்கிறது இவங்க தான். அது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் கொடுத்துக்கிறாங்களாம். அதனால் ஒரு பக்கம் இவங்க தான் வேறு லெவலில் தெருக்கி விடுவாங்க. சரி, அங்கே போகிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகி வேனாலாம் வந்துடுது. என்னடா சீப்பாக வேனில் போகிறதாடா நாம அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மல்லி தான் அந்த ஐடியா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு, அவள் சீப்புடா, அவள் அப்படி தான் சொல்லுவாள். நம்ம அப்படியே சும்மா கெத்தாக BMW காரில் ஆளுக்கு ஒரு கார் எட்டு போய் நின்றாதான்டா அவங்க ஒரு மாசாக இருக்கும், ஒரு கிளாஸாக இருக்கும். எதுக்குங்க அப்படியெல்லாம் போகணும்? சந்தோஷமாக குடும்பன்றது ஒன்றா போகணும், ஒன்றா கோயிலுக்கு போகிறது சந்தோஷமாக போகணும். எல்லோரும் சந்தோஷமாக ஆடி பாடின்னு எல்லோரும் போனால் தானே சந்தோஷமாக இருக்கும். அதை விட்டு இங்கே ஒருத்தர் அங்கே ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் தனித்தனியாக வந்தால் எப்படி சந்தோஷம் இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். மல்லி சொல்கிறதுல கரெக்டாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாண்டா, அவள் சொன்னால் கரெக்டாக தான்டா இருக்கும் உனக்கு, அவள் எது சொன்னாலும் உனக்கு கரெக்டாக தான்டா இருக்கும். ஏன்னா நீ அவள் ஆடுற மாதிரி ஆடுறடா, நீ எல்லாத்துக்கும் ஆடுறடா அவள் பின்னாடி சேர்ந்துன்னு அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எதுதான் நான் பேசுறது, என்ன பேசினாலும் குத்தமாக இருக்குது, எதை தான் நான் பேசாமல் இருக்கிறது, எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு குழப்பமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும் போது அதே சமயத்தில் பஸ்ஸில் போகிறாங்க. அந்த சமயத்தில் டான்ஸ் நம்ம வெண்பா அப்படியே சும்மா கலக்கு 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 அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடினு இருக்காங்க. இதை பார்த்தா ராஜேஸ்வரிக்கு ஒரு பக்கம் ஐ நாமளும் ஆடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போகிறாங்க. மல்லி அதுக்குள்ளே குடுகுடுன்னு ஓடிடுறாங்க. போயிட்டு ஆடுறாங்க. பாரு ஆட்டம், அதாண்டா ஆட்டம், டே என்னடா ஆட்டம் இது அப்படின்ற மாதிரி சும்மா அப்படியே சும்மா ஆட்டம் பாருங்க, வேற லெவலில் இருக்குது. விஜயே பார்த்துட்டு விஜயும் ஒரு பக்கம் கம்பெனி கொடுக்காரு, ரஞ்சித்துக்கு அப்படியே புகையுது ஒரு பக்கம், நானும் ஓடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எழுறாங்க. பொட்டான் பாரு ஒரு பிரேக்கா டிரைவரு வேற லெவலியா டைமிங்கில் போட்டு விட்டேன் அப்படின்ற மாதிரி டைமிங்லேயே போட்டாருங்க. உடனே அப்படியே சும்மா விஜய் இருந்துன்னு மல்லியை கேட்ச் பிடிச்சிடுறாரு. ஆடாடாடாடா என்னடா நடக்குதுங்க, ஐயோ என் கண்ணு முன்னாடியே மாமாவை கட்டி பிடிக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு வயித்தெரிச்சல் ஒரு பக்கம் பொசுங்கி போயின்னு இருக்கா நம்ம ராஜேஸ்வரி. எங்கடா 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 எதோ எரியுதுடா பாரா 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 அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி காமெடி பண்ணுறாங்க. ராஜேஸ்வரி அம்மா இவ்வளோ ரணகாலத்துல உங்களுக்கு ஒரு காமெடி கேட்குதா, அவன் என் மாமானை கட்டி பிடிச்சிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு வயித்தெரிச்சல்ல உக்காந்து இருக்காங்க. சரி டிரைவர் அண்ணன் தான் பார்த்து போப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி திட்ட, மேடம் நான்லாம் கரெக்டான டைமில் கரெக்டாக பிரேக் அடிப்பேன், இல்லைன்னா அப்புறம் எல்லாரும் ஸ்பாட் அவுட்டு தான் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கான். சரிடாப்பா சரிடாப்பா நீ நல்லா பிரேக் அடிக்கிற, அட்ரா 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 எங்கெங்க அடிக்கிறே அட்ரா, அவன் இஷ்டம்டா இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ரா அப்படின்ற மாதிரி நாமளும் ஒரு பக்கம் சொல்லிவிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூட் மேப்பை போட்டுன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்க போகுது ஏது எதெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற முழு விவரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டு விஷயம். ஆனால் சத்தியமாக நீங்கள் பண்ண வேண்டாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம்.